அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்கள் இந்த பாடத்திலிருந்து ஃபார்மிக் அமிலத்தின் ஒடுக்கும் பண்பு பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம்னா இதுக்கு ஒரு ஸ்பெஷல் காரணம் இருக்குது, நான் இப்போ சொல்லுவேன். அதை ஃபார்மிக் அமிலம் அப்படின்னா கார்பாக்சிலிக் அமிலத்தில் முதல் அமிலம் இல்லையா? கார்பாக்சிலிக் அமிலம் அப்படின்னு சொல்கிறப்ப COOH வினை செயல் தொகுதி, இது நமக்கு தெரியும். இப்போ இங்கே R போடுவோம். அப்போ CH3 போட்டோம்னா அசிட்டிக் அமிலம். ஸோ ஆருக்கு பதிலாக நீங்கள் அல்கைல் தொகுதியை போட்டுக்கிட்டே வரணும். இந்த ஆருக்கு பதிலாக நம்ம ஹெச்சை போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆர் போடாமல், அப்போ இது வந்து ஃபார்மிக் அமிலமாக ஆயிடுது. புரியுதா? ஃபார்மிக் அமிலம் ஃபார்முலா ஆருக்கு பதிலாக நம்ம ஹெச் போடணும். அப்போ அல்கைல் தொகுதியே இல்லாத ஒரு அமிலம் அது. இந்த ஃபார்மிக் அமிலத்துக்கு ஒரு ஸ்பெஷலான குணம் இருக்கு. என்னன்னா ஒடுக்கும் பண்பு. ஏன் அதை ஸ்பெஷலான குணம்னு சொல்றோம்னா, மற்ற அமிலங்களுக்கு, மற்ற கார்பாக்சிலிக் அமிலத்துக்கு இந்த ஒடுக்கும் பண்பு இல்லை, இவருக்கு மட்டும்தான் இருக்கு. அப்போ அது ஸ்பெஷலான குணம் தானே. உடனே நமக்கு என்ன கேள்வி வரும்? ஏன் இவருக்கு மட்டும் ஒடுக்கும் பண்பு இருக்கு? அப்போ அதோட அமைப்பை நம்ம கொஞ்சம் பிரிச்சு எழுதி ஆராய போறோம். பிரிச்சு எழுதிட்டேன். எப்படி எழுதுனேன்னு புரியுதுல உங்களுக்கு? ரெண்டு தடவை எழுதிட்டேன். இப்போ இந்த அமைப்பை பாருங்க. இதுல COOH அப்படின்ற தொகுதி இருக்கா? அப்ப இது கார்பாக்சிலிக் அமிலம் தான், நமக்கு தான் ஏற்கனவே தெரியும்ல. இப்போ இதை தவிர வேற ஏதாவது தொகுதி தெரியுதான்னு கொஞ்சம் உத்து பாருங்களேன். அப்படி பார்த்தா நான் இங்க ஒரு கட்டம் போடுறேனே, இப்படி ஒரு கட்டம் போடுறேன். இப்ப இதுக்குள்ள யார் இருக்கா? CHO இருக்கு. இதுக்குள்ள யார் இருக்கா? COOH இருக்கு. கரெக்டா? அப்ப இங்க கார்பாக்சிலிக் தொகுதி இருக்கு, இங்க ஆல்டிஹைட் தொகுதி இருக்கு. ஃபார்மிக் அமிலத்தை என்னதான் அமிலம்னு நம்ம சொன்னா கூட அதுகிட்ட ஆல்டிஹைடு தொகுதியும் இருக்கு. அப்போ ஒரு ஆல்டிஹைடு அப்படின்னு சொல்றப்ப அதுகிட்ட CHO இருக்கும்ல. ஸோ ஆல்டிஹைடு கிட்ட இருக்கிற மாதிரி இந்த அமிலத்துக்கிட்ட ஒரு ஆல்டிஹைட் தொகுதி இருக்கு. ஆல்டிஹைட் தொகுதி இருந்தா அதுக்கு ஒடுக்கும் பண்பு இருக்கும். ஆல்டிஹைடெல்லாம் டாலன்ஸ் காரணி, ஃபெயிலிங் சொல்யூஷன், நீங்க வந்து ஆல்டிஹைடுக்கான சோதனைகள்ல படிச்சிருப்பீங்க. ஆல்டிஹைடுகளாம் இந்த டாலன்ஸ் காரணியை ஒடுக்கும், ஃபெயிலிங் சொல்யூஷன் எல்லாம் ஒடுக்கும்.
அமிலங்கள்லாம் ஒடுக்காது, ஆனால் ஃபார்மிக் அமிலம் மட்டும் ஒடுக்குது. காரணம் என்னன்னா அவர்கிட்ட ஆல்டிஹைட் தொகுதி இருக்கு. அப்போ கொஷின் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான முதல் கொஷின் நான் சொல்றேன் பாருங்க. அசிட்டிக் அமிலம், அசிட்டிக் அமிலம்னா என்னது? CH3COOH. இது டாலன்ஸ் காரணியை ஒடுக்குவதில்லை. ஆனால் ஃபார்மிக் அமிலம் யார் இவரு? HCOOH ஒடுக்குகிறது. ஏன்? கொஷினே இதுதான். அப்போ பதில் என்ன சொல்லுவீங்க? புரியுதுல உங்களுக்கு? ஃபார்மிக் அமிலத்தில் மற்ற ஆல்டிஹைடுகளை போல் ஆல்டிஹைட் தொகுதி உள்ளது, எனவே அது டாலன்ஸ் காரணியை ஒடுக்குகிறது. ஆனால் அசிட்டிக் அமிலத்தில் ஆல்டிஹைட் தொகுதி இல்லை, எனவே அது டாலன்ஸ் காரணியை ஒடுக்குவதில்லை. ஸோ இதை தான் நீங்கள் எழுதணும். இந்த ஸ்ட்ரக்சரை எழுதிட்டு இந்த பதிலை இப்போ நான் சொன்னதை இதை எழுதணும். புரியுதா? அப்போ ஃபார்மிக் அமிலத்துக்கு ஒடுக்கும் பண்பு இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. இப்போ அதுதான் கொஷின். ஃபார்மிக் அமிலத்தின் ஒடுக்கும் பண்பினை விவரி. அப்போ அதுக்கு ஒடுக்கும் பண்பு இருக்குன்னு நம்ம ஒரு எவிடன்ஸை கொடுக்கணும். ஆல்டிஹைடுகள் பார்த்தீங்கன்னா டாலன்ஸ் காரணியை ஒடுக்கும், ஃபெயிலிங் கரைசலை ஒடுக்கும். ஸோ அதை தான் இங்கே எடுத்து கொண்டு வந்து ஃபார்மிக் அமிலமும் ஒடுக்கும் அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். அப்போ ரெண்டு ஈக்குவேஷனை எழுதணும். டைரக்டாக என்னால் ஈக்குவேஷனை எழுதி இதுதான் காரணம்னு சொல்லிட முடியும். பட் இந்த வினையை சுற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு கடைசியாக அந்த வினைக்கு போவோம். முதல்ல ஃபார்மிக் அமிலம் டாலன்ஸ் காரணியை ஒடுக்கிற வினைக்கான சமன்பாடை எழுத போகிறோம். இப்போ எல்லாம் பேர்லேயே இருக்குது, ஃபார்முலாவில் நமக்கு தெரியணும். சமன்பாடு எழுதணும்னா ஃபார்முலா வேணும் தானே. முதல்ல இந்த டாலன்ஸ் வினை காரணினா என்ன, யார் அவரு அப்படிங்கிறத பார்த்துப்போம். 1 மார்க்கில் கூட உங்களுக்கு இதை கேட்கலாம். அமோனியாவில் கரைஞ்ச வெள்ளி நைட்ரேட் கரைசலை தான் நம்ம டாலன்ஸ் வினை காரணின்னு சொல்கிறோம். லேப்ல பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டிலில் வச்சுருப்பாங்க, கலர்லெஸ் சொல்யூஷனாக இருக்கும். டாலன்ஸ் காரணின்னு லேபிள் எழுதி ஒட்டி வச்சுருப்பாங்க. அது ஆக்சுவலாக யாருன்னா அமோனியாவில் கரைஞ்ச வெள்ளி நைட்ரேட் கரைசல். இப்போ இதை சமன்பாடில் எழுதணும்ல, இதோட ஃபார்முலா பெருசாக இருக்கும், ஆனால் நம்ம ரொம்ப சிம்பிளாக எழுதலாம். நான் அதோட ஃபார்முலாவுக்கு ரொம்ப டீப்பாக போகலை, பட் சமன்பாடில் எழுதுகிறப்ப எப்படி எழுதுனா ஈஸியாக நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி சொல்கிறேன். சமன்பாடில் எழுதுகிறப்ப Ag plus OH minus மட்டும்தான் எழுதணும். இந்த ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த நம்பரையும் சேர்த்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போது டாலன்ஸ் காரணிக்கு பதிலாக 2Ag plus plus 3OH minus அப்படின்னு சமன்பாட்டில் எழுத போகிறோம். ஆக்சுவலாக இவங்க வினை புரிஞ்சு என்ன கொடுப்பாங்கன்னா, இந்த ஏஜி ப்ளஸ் ஏஜியே ஆயிடுவார், இந்த OH மைனஸ் H2Oவா ஆயிடுவார். அப்போ விளைபொருள்கள் சைடில் நம்ம இவங்களை என்னன்னு எழுதணும்? ஏஜின்னு எழுதணும், H2Oன்னு எழுதணும். இந்த ரெண்டு நம்பர் போடுறதுனால ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்கள நம்மளால ஈஸியாக பேலன்ஸ் பண்ண முடியும். ரைட். இப்போ டாலன்ஸ் காரணினா இதுதான், அதுக்கு இதை தான் எழுத போகிறோம். இப்போ இந்த டாலன்ஸ் வினை காரணியை என்ன பண்ண போகிறோம்? ஃபார்மிக் அமிலம் கூட சேர்க்க போகிறோம். ரைட்டா? இப்போ சமன்பாடு எழுதுறப்ப நம்ம அயனி வடிவத்தில் தான் எழுத போகிறோம். இப்போ ஃபார்மிக் அமிலம்னா HCOOH அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் அயனியாக அதை எழுத போகிறோம். அயனியாக எழுதணும்னா அதில் இருக்க ஹெச் எடுத்துடணும். ஒரு ஹெச் எடுத்துட்டா HCOO மைனஸாக ஆயிடும். அப்போ ஃபார்மிக் அமிலத்துக்கு பதிலாக என்ன எழுத போகிறோம்? HCOO மைனஸை எழுத போகிறோம். இவரு இந்த டாலன்ஸ் காரணி கூட சேர்த்த பிறகு இவர் என்ன ஆவார்னா, இவர் ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சிருவார். இவர்கிட்ட இருக்க ஒரு ஹெச்சும் ஓடி போயிடுவார். அதுக்கு பதிலாக ஒரு ஓ வந்துருவார். ரைட்டா? அப்போ 3 ஓ ஆயிடும், ஒரு மைனஸ் கூட வரும். அப்போ 3 ஓ, ஒரு சி, 2 மைனஸ், CO3 2 மைனஸாக இவர் ஆயிடுவார். இப்போ நான் சொன்ன இத்தனை விஷயத்தையும் நீங்கள் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா சமன்பாடை தப்பு இல்லாமல் ஈஸியாக எழுதிருவீங்க. ஏன்னா இந்த கொஷின், அதாவது ஃபார்மிக் அமிலத்தின் ஒடுக்கும் பண்பினை விவரி அப்படின்னு கேட்குறப்ப அந்த ஒரு சமன்பாடை நீங்கள் கரெக்டாக எழுதினாலே ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. ஸோ இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு இருக்க எல்லாமே அந்த சமன்பாட்டை நீங்கள் கரெக்டாக எழுதுறதுக்கான ஒரு உத்திகளை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் நீங்கள் எழுதணுன்ற அவசியமே கிடையாது, அன்லெஸ் இதை 1 மார்க்கில் கேட்டால் மட்டும். ஈக்குவேஷன் எழுதிடலாமா? முதல்ல ஃபார்மிக் அமிலத்தை அயனி வடிவத்தில் எழுதுறோம். அப்போ HCOO minus. இவரை டாலன்ஸ் காரணி கூட ட்ரீட் பண்ணுறோம். இதுதான் டாலன்ஸ் காரணிக்கான ஃபார்முலா. இவங்க தான் ஆக்டிவாக வினை புரிவாங்க. ஸோ 2Ag plus plus 3OH மைனஸ்னு எழுதிடுறீங்க, கிவ்ஸ். இப்போ இவர் என்ன ஆகுறாரு? CO3 2- ஆகிறாரு. இவர் என்ன ஆகுறாரு? ஏஜியா ஆகுறாரு. இவர் என்ன ஆகுறாரு? H2Oவா ஆகுறாரு. அவ்வளோதான் பாருங்க ஈக்குவேஷன். நீங்கள் வந்து திடீர்னு இதை படிச்சீங்கன்னா எங்கே ப்ளஸ் வரும் எங்கே மைனஸ் வரும் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கணும். ஸோ முன்னாடி ஒரு ப்ரிப்ரேஷன் முன்னோட்டம் இருந்தால் எழுதுறது ஈஸி. இப்போ நம்ம பேலன்ஸ் பண்ணலாம். பேலன்ஸ் பண்ணுறது எவ்வளோ ஈஸி பாருங்கள். இந்த ரெண்டு ஃபிக்ஸடு, அப்போ இங்கே ஏஜிக்கு முன்னாடி 2 போட்டுடுறோம். இப்போ ஓ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 3 ஓ இருக்குது, இங்கே ஒரு 2 ஓ இருக்குது. ஸோ மொத்தம் 5 ஓ. அதில் இங்கே பாருங்கள் 3 ஓ இருக்குது ஏற்கனவே, ரைட்டா? அப்போ 2 ஓ வேணும், அதனால 2 போடுறேன். ஸோ ஆக்சிஜனும் பேலன்ஸ்டு. இப்போ ஹைட்ரஜனுக்கு வாங்க. 2 2 4 இருக்குது பாருங்கள். இங்கே 3 ஹைட்ரஜன், இங்கே ஒரு ஹைட்ரஜன், 4 ஹைட்ரஜன். பேலன்ஸ் ஈஸியாக பேலன்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இதுதான் சமன்பாடு, சரியான சமன்பாடு. இதை ஒரு டெஸ்ட் டியூப்ல செய்வோம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதை போயிட்டு ஒரு தண்ணி இருக்கிற பீக்கருக்கு உள்ளே வச்சு ஹீட் பண்ணணும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அதை எடுத்து நீங்கள் அந்த டெஸ்ட் டியூப் ஆற வச்சுட்டு டெஸ்ட் டியூபோட வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இது வந்து சில்வர் அப்படியே படிஞ்ச மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் சில்வர் வெள்ளி ஆடி. சில்வர்னு எழுதிட்டா எல்லாம் ஒன்று தான். சில்வர் ஆடி அல்லது வெள்ளி ஆடி. இது யாருது? இது ரெண்டும் சேர்ந்து டாலன்ஸ் காரணி. டாலன்ஸ் காரணி. அடுத்தது இன்னொரு எவிடன்ஸை பார்க்கலாம். ஃபார்மிக் அமிலம் ஃபெலிங் கரைசலை ஒடுக்குதல். ஃபெலிங் அப்படிங்கிறது சயின்டிஸ்டோட பேரு தான். அங்கே நம்ம யூஸ் பண்ணுற வினை காரணிக்கு ஃபெலிங் கரைசல் அப்படின்னு பேர். ஆக்சுவலாக இது ரெண்டு கரைசலோட கலவை. நம்ம எப்போ எக்ஸ்பெரிமெண்ட் செய்கிறோமோ அப்போ எடுத்து ஊற்றிக்கணும். அதாவது ஃபெயிலிங் கரைசல் ஏ, ஃபெயிலிங் கரைசல் பி ரெண்டுத்தையும் சேர்க்கணும். இப்போ ஃபெயிலிங் கரைசல் ஏனா யாரு, பினா யாரு? இந்த இடத்துல அது தேவையில்லை தான். பட் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் டைரெக்டாக சமன்பாடு மட்டும் எழுதுனா போதும். ஃபெயிலிங் ஏ கரைசல் பார்த்தீங்கன்னா நீரில் கரைச்ச காப்பர் சல்ஃபேட் கரைசல். ஃபெயிலிங் பி கரைசல் யாருன்னா சோடியம் பொட்டாசியம் டார்ட்ரேட் அப்படி ஒரு உப்பு இருக்குது. அதோட கரைசலை காரம் கலந்து இருக்கணும். சரியா? காரம் கலந்த சோடியம் பொட்டாசியம் டார்ட்ரேட். டாலன்ஸ் காரணினா அதோட ஃபார்முலாவை அந்த நம்பரோட சேர்த்து 2Ag+ + 3OH- ஞாபகம் வச்சுக்க சொன்னேன் இல்லையா? இங்க ஃபேலிங் கரைசலுக்கு இங்க காப்பர் இருக்கா, அதனால Cu2+ வரும். அங்க வந்து சில்வர் நைட்ரேட்டுன்றதுனால Ag+ போட்டோம். ஸோ இங்கேயும் OH- தான். இங்கே Cu2+க்கு 2 தான், ஆனால் இந்த OH- மைனஸ்க்கு 5ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
இவர் விளைபொருளில் இவர் என்னவா மாறுவார்னா Cu2Oவாவும் நீராவும் மாறுவார். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சமன்பாடு எழுதலாமா? எப்படி எழுதுறது? ஃபார்மிக் அமிலத்தோட அயனி வடிவத்தை எழுதுறோம், HCOO minus. அது கூட ஃபேலிங் கரைசலை சேர்க்குறோம். அப்போது 2Cu2+ plus 5OH- வினை புரியுறாங்க. என்ன உண்டாகுது? HCOO minus இங்கே மாதிரியே CO3 2- உருவாக்கும். ப்ளஸ் இதுதான் Cu2Oவா ஆகும்னு சொன்ன, ப்ளஸ் நீர். ஸோ இதுதான் அதுக்கான ஈக்குவேஷன். இப்போ ஈக்குவேஷனை நம்ம பேலன்ஸ் பண்ணணும். இங்கே 2Cu இருக்குது, இங்கே 2Cu இருக்குது. ஸோ அதை டச் பண்ணக்கூடாது. இங்கே 5H இருக்குது, இங்கே வந்து 2H இருக்குது, இங்கே 5, இங்கே 1, 6H இருக்குது. அப்போ ஹெச்சை பேலன்ஸ் பண்ணணும்னா இங்கே நம்ம 3 போடணும். 3 2 6 H ஆகிடும். இப்போ ஆக்சிஜனுக்கு வருவோம். 1 2, இங்கே ஒரு 5 7, இங்கே 3 4 3 7, கரெக்டாக இருக்குது. நம்ம ஈவன் சார்ஜை கூட செக் பண்ணணும். பட் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக சார்ஜும் ஈக்குவலாக தான் இருக்கும். வேணால் செக் பண்ணிடலாமா? இங்கே மைனஸ் இருக்கா? ஒரு மைனஸா? இங்கே 5 மைனஸா? ஸோ மொத்தம் எத்தனை மைனஸு? 6 மைனஸ். எத்தனை ப்ளஸ்ஸு? 2 2 4 ப்ளஸ். அப்போது 4 ப்ளஸ் 6 மைனஸ்னால் 2 மைனஸ், கரெக்டாக? ஸோ இங்கே பாருங்கள், 2 மைனஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக பேலன்ஸ் ஆகிடும். ஆக்சுவலாக இங்கே எப்படி நமக்கு தெரியும்னா, நம்ம ஒன்றும் இல்லை, ஃபார்மிக் அமிலத்துக்கு கூட ஃபெலிங் கரைசல் ஏ, ஃபெலிங் கரைசல் பியை நம்ம சேர்ப்போம். அந்த டெஸ்ட் டியூப் பார்த்திங்கன்னா சிகப்பு, அந்த டெஸ்ட் டியூப்பில் சிகப்பு நிற வீழ்படிவு கிடைக்கும். சிகப்பு நிற வீழ்படிவு கிடைக்கும். புரியுதா? அது யாருன்னா இந்த Cu2O உருவாகிறது தான். இது எதனால் உருவாகுதுன்னா ஃபெயிலிங் கரைசல்னால உருவாகுது. ரைட்டா? இப்போ இது அப்படியே சேர்த்து என்னது? ஃபெயிலிங் கரைசல். ஸோ இந்த வினையெல்லாம் யாரால நடக்கும்? பொதுவாக எங்கே நடக்கும்னா ஆல்டிஹைடுகளில் தான் நடக்கும். பட் இங்கே அமிலத்திலே, ஃபார்மிக் அமிலத்திலே நடக்குது. அதனால் ஃபார்மிக் அமிலத்துக்கு ஒடுக்கும் பண்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அந்த பண்பு இருக்கிறதுக்கு காரணம் ஃபார்மிக் அமிலத்தோட ஸ்ட்ரக்சரில் ஆல்டிஹைட் தொகுதி இருக்கிறது தான். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.